வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ முருங்கைக்கீரை பொரியல் பண்ண போகிறேன். எங்கள் தோட்டத்தில் தான் கொஞ்சம் பறித்தேன். அந்த கீரையை உடனே பொரியல் பண்ணிட்டோம்னா நல்லது. பாருங்க, ஒரு ஒரு வடை சட்டியை காய வச்சுட்டேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா காயட்டும். ஒரு நாலு பல் பூண்டு பல் தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க எண்ணெயில். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு வரமிளகா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கோங்க. காலையிலே பறித்தேன். பறித்த உடனே நம்ம பொரியல் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். கண்ணாடி பதத்துக்கு ரொம்ப செவக்க வதங்கக்கூடாது கீரைக்கு, அப்போ டேஸ்ட்டு மாறி போயிடும். இந்த அளவு கண்ணாடி பதத்துக்கு இப்படி வந்தால் போதும். கீரை அலசி வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி கீரை பறிச்சுட்டு வந்தேன். நல்லா இளங்கீரையாக இருந்தது. நிறையா வெங்காயம் போடுங்க, நல்லாயிருக்கும் கீரை. காரம் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரம் வதங்கட்டும், அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. கீரைக்கு கொஞ்சமாக உப்பு போடுங்க. தூள் உப்பு போடுங்க, கல் உப்பு போடாதீங்க, கரையாது. ஏன்னா கீரை முக்கால்வாசி வெந்த அப்புறம் தான் உப்பு போடுவோம். அதனால் தூள் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டோடனே கொஞ்சம் தண்ணி விடும், கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க, அதுவும் சேர்ந்து வேகட்டும். மூடி வச்சிடலாம். ஸ்டவ் ஸ்லோவாக வச்சிடலாம். ஸ்லோவாக வச்சாச்சு. அடிக்கடி திறந்து பாருங்கள், இல்லாட்டி அடி பிடிச்சிரும், மறந்துடக்கூடாது. திறந்தே இருக்கட்டும் கொஞ்சம் நேரம். கீரை நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் ஸ்டவ் ஃபாஸ்ட்டாக வைப்போம். கொஞ்சம் லேசாக ஃபாஸ்ட்டாக வைங்க. நான் ரொம்ப ஸ்லோவாக வச்சுருக்கிறேன். தண்ணி கொஞ்சம் நேரம் இந்த தண்ணி வற்றட்டும். வத்துறதுக்கு வேண்டி தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா தண்ணி அப்படியே இருந்தால் கீரை கடுத்து போயிடும். அதனால் உடனடியே கீரை வெந்த உடனே அந்த தண்ணி வ இழுத்துக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் ஸ்டவ்வை ஃபாஸ்ட்டாக வைக்கணும். அப்படியே அந்த தண்ணி அதிலே இழுக்கட்டும்னு நம்ம அப்படியே விட்டோம்னா, ஸ்லோவாக இருந்தே விட்டோம்னா க கீரை கடுத்து போயிடும்.
அப்போ கீரையை மூடி வைக்கக்கூடாது, திறந்து தான் வைக்கணும். தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடுச்சு, சவுண்டு வருது பாருங்கள். நாலு முட்டை உடச்சி வச்சுருக்கிறேன். இந்த நாலு முட்டையை அதை ஊற்றிக்கலாம். இந்த முட்டைக்கு ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டுக்கணும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, நல்ல ஒரு சத்தான பொருளாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. சும்மாவே பிளேட்டில் எடுத்து கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க உட்காந்து. நீங்கள் சாதம் சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு ஊட்டி விடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாட்டி வெறும் பருப்பு கடைஞ்சிட்டு ரசம் வச்சுட்டு கீரை பொரியல் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. இதே மாதிரி நீங்களும் சமைச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா டேஸ்ட்டாக நல்லா சாப்பிடுவாங்க. முட்டை போட்டனால அவங்க சும்மாவே ஒரு பிளேட்டில் எடுத்து கொடுத்தீங்கன்னா ஒரு மெண்டு சாப்பிட்ற குழந்தைங்களா இருந்தால் பிளேட்டில் போட்டு கொடுங்க, நல்லா மெண்டு நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு பொருள் பாட்டி செஞ்சு கொடுத்துருக்குறேன். ரொம்ப ஈஸியானது கூட. ரொம்ப நிறைய ஐட்டங்கள் அதிலலாம் நம்ம போடலை. வரமிளகா, வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, எண்ணெய் இவ்வளோ தான் போட்டிருக்கோம். கீரை, முட்டை, தேங்காய் ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். தேங்காய் ஆப்ஷன் தான், வேணுன்னா போடுங்க, வேணாட்டி வெறும் முட்டையை போடுங்க. தேங்காய் போட்டு தாளித்து விட்டுட்டு நல்லா தேங்காய் போட்டு கொஞ்ச நேரம் சென்று நீங்கள் முட்டை ஊற்றுனீங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கீரை. அதனால தான் பாட்டி தேங்காய் போட்டேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. பாட்டி வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.